ஏங்க, இந்த மிஷினை எங்கே வாங்குனீங்க, என்ன ரேட்டுன்னு கேட்குறாங்க.
நானும் பார்த்தேன் அந்த கமாண்ட்லாம். பசங்களாக தான் கேட்டிருக்காங்க. 20 வயசு 21 வயசு அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்க பசங்களாக கேட்குறாங்க. அவங்களாம் அவ்வளோ ஆர்வமாக அந்த தொழிலுக்கு வரணும்னு நினச்சிட்டு தானே கேட்குறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது நமக்கு பெருமையாக இருக்குது. அந்த மாதிரி இளைஞர்களாம் நம்மளும் என்கரேஜ் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து இந்த மிஷின் வந்து இந்த மாதிரி மாட்டு தீவனம் இருக்கிறதுக்கு, சோளப்பயிர் இருக்கிறது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. இது நம்ம கூட இருக்கனால ஒரு 4 பேர் கூட இருக்கிற மாதிரி வேலையை அவ்வளோ மிச்சமாகுது. ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்தில் 10 மாட்டுக்கு அறுத்து போடலாம். சாயாமல் இருக்கணும். சோளத்தட்டையெல்லாம் அறுக்கிறதுக்கு அரி அரியாக நல்லா வரும், அறுக்கலாம். சாயாமல் இருக்கணும். கீழே சாய மழை பெஞ்சு இந்த மாதிரி எதுனா கீழே சாயாமல் இருந்ததுன்னா அறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நாத்தா என்னமோ கேட்டிருந்தாங்க, அது எனக்கு புரியல அந்த கமாண்ட் எனக்கு. நல்லா இவ்வளோ பெரிய குச்சியாக இருக்கிற வேப்பங்குச்சியாக இருந்தாலும் எந்த குச்சியாக இருந்தால் நம்ம சுண்டு விரல் தாண்டி இருக்கிறத கூட அறுத்துருது, அறுக்கலாம். அது யூஸ்ஃபுல்லு தான் இது. அதே மாதிரி இது வந்து விவசாய பொருள்லாம் விற்கிறாங்கல்ல, அந்த கடைகளில் இருக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. அதே மாதிரி நம்ம அந்த கட்டடத்துக்கு தேவையான பொருள்லாம் வாங்குறோம்ல, டில்லரு அது இதுன்னு இந்த உடைக்கிறது இந்த இதெல்லாம் அந்த மாதிரி கடைகள்லேயும் வச்சுருக்காங்க.
நீங்கள் எங்கே வாங்குனீங்க?
நான் வந்து வேடசந்தூரில் வந்துட்டு திண்டுக்கல்லில் வாங்கினேன் இது. திண்டுக்கல்லில் வந்து அது நம்ம ஒரு இது வாணி விலாஸ் மேடு, அங்கே போய் நம்ம கேட்டோம்னா அது நம்ம வாங்கலாம். அவங்க இந்த கான்டாக்ட் நம்பர் கேட்டாங்க, என்கிட்ட அந்த நம்பர் இல்லை, வாங்கி 5 வருஷம் ஆகுது. அதே மாதிரி இது வந்து 2 ஸ்ட்ரோக்கு தான் வாங்கிக்கணும், 4 ஸ்ட்ரோக்லேயே வருது. இப்போ நம்ம 2 ஸ்ட்ரோக்கில் வாங்கிட்டோம்னா ஆயில் கலந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஆயில் கலந்து யூஸ் பண்ணும்போது வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் எதுவும் வேலை வர மாட்டேங்குது. 4 ஸ்ட்ரோக்னா ஓயாமல் வேலை வந்துக்கிட்டே இருக்கும், அது வேலை பார்க்குறதும் சிரமம். இதுன்னா போனால் நம்மளே கொண்டு போனாலும் 10 நிமிஷத்தில் வேலை பார்த்து கொடுத்துருவாங்க. இத்தனை நான் 5-6 வருஷமாக வச்சுருக்கேன். கார்பரேட்டர் தான் வேலையாகும். கார்பரேட்டர் வேலைச்சுன்னா புது கார்பரேட்டர் போட்டால் 900 ரூபா அவ்வளோதான் வரும். ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும், செலவு அதிகமாக வைக்காது. அதே மாதிரி இது 6500 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட்டு மிஷினு விலை. நம்ம ஒரு 8500 ரூபா 9000 ரூபா போட்டு வாங்கினோம்னா இது வந்து 8500 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்பவும் லோவில் வாங்காமல் ரொம்ப ஹையில் வாங்காமல் ஒரு மிடிலாக ஒரு 8500 9000 ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிஷின் மட்டும்தான் வரும், நம்ம அட்டாச் பண்ணுறதெல்லாம் நம்ம வாங்கிக்கணும். நம்ம இதுக்கு நிறைய அட்டாச்மெண்ட் வருது, அதெல்லாம் நம்ம எல்லாமே வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு தேவையானது இந்த பிளேடு, அதே மாதிரி இந்த கார்டு இருக்கு பாரு, இது ரெண்டு மட்டும் நம்ம வாங்கினா போதும். அது ஒரு 600 ரூபா வரும் பிளேடு, இது ஒரு 600 ரூபா வரும். இது எக்ஸ்ட்ரா நம்ம வாங்கிக்கணும். இது எதுக்குன்னா நம்ம அறுக்கும்போது வந்து தெரிச்சு தெரிச்சு விழுகாமல் வந்து ஒரே மாதிரி விழுகும். அப்போ நம்ம வந்து அள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அது நம்ம வெட்ட வெட்ட எங்கெங்கேயா போய் விழுந்துச்சுன்னா அது நம்ம திரும்ப அள்ளுறதுக்கு ரொம்ப சிரமமாக போயிடும். இது யூஸ்ஃபுல்லு தான், வாங்கலாம். நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிங்க. கடையில் வாங்குறது நல்லது. நாளைக்கு ஏதாவது ஒரு வேலைன்னா நீங்களே கொண்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆன்லைனில் வாங்கிட்டு நீங்கள் எங்கே வேலை பார்க்குறது என்னன்னு தெரியாமல் முழிச்சிட்டு கிடக்கணும். நீங்கள் இது மாதிரி கடையில் வாங்கிறது எவ்வளோ பெஸ்ட்டு.